அனுசரணை வழங்குவோர்.
தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். அடுத்ததாக நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளின் ஒரு மேற்பார்வை. யாழ் குடா நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய நான்கு பத்திரிகைகள் செய்திகள் பற்றிய ஒரு மேற்பார்வையை பார்க்கலாம். முதலில் நாங்கள் ஈழ நாட்டு பத்திரிகையுடன் இணைந்திருப்போம். ஈழ நாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றக்கு இலங்கையை கொண்டு செல்வோம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அறிவிப்பு. இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதற்குரிய அழுத்தங்களையும் வேறு சர்வதேச விசாரணையை நடாத்தக்கூடிய அரங்குகளுக்கும் இலங்கையை கொண்டு செல்வதற்குரிய எங்களுடைய பயணம் இன்னும் தீவிரமடையும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி இன்றைய பிரதான செய்தியாக காணப்படுகின்றது. கட்டமிடப்பட்ட செய்தியாக சுமந்திரன் முதலமைச்சரா ஸ்ரீதரன் எம்பி விளக்கம் என்ற செய்தியோடு மன்னாரில் அதிர்ச்சி சம்பவம், பிரசவத்தின் போது தாயும் சேயும் பலி, வைத்தியசாலையின் கவன இனம் என குற்றச்சாட்டு என்ற செய்திகளோடு கஜேந்திரகுமார் எம்பி நேற்று காலை முள்ளிவாய்க்காலில் சத்தியப்பிரமாணம், ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்றிணைய விரைவில் பேச்சு என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். வீடுகளின் மீது மரங்கள் வீழ்ந்து இரண்டு குடும்பங்கள் பாதிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இயற்கை அனர்த்தத்தினால் யாழ்ப்பாணத்தில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த நால்வர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ அமை அமைப்பின் பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகின்றது. வல்லையில் இடம்பெற்ற விபத்தில் மூவர் படுகாயம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும், கட்டமிடப்பட்ட செய்தியாக உரமானியம் வைப்பிலிடுவதில் தாமதம், முஸ்லிம் மக்களின் உணர்வுகளை அனுரா அரசு புரிந்து கொள்ளவில்லை, இம்ரான் மஹரூப் எம்பி கூறுகிறார் என்றவாறு செய்திகள் காணப்படுகின்றது. நாலு கிலோ கேரளா கஞ்சாவுடன் மன்னாரில் ஒருவர் கைது என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் நினைவாக இரத்த தான முகாம். வடமராட்சி பருத்தித்துறை ஹாட்லியின் மைந்தர்களின் இருபத்தி ஐந்து மற்றும் இருபதாம் ஆண்டு நினைவை முன்னிட்டு ஹாட்லியின் மைந்தர்கள் நிதியத்தின் ஏற்பாட்டில் பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையில் இரத்த வங்கி பிரிவினரின் அனுசரணையில் இரத்த தான முகாம் திங்கட்கிழமை நடைபெற்றது என்ற கட்டமிடப்பட்ட செய்தியோடு கந்தபுராண தொடர் சிறப்பு சொற்பொழிவு, வடமாகாண ஆளுநர் வேதநாயகனுடன் கடற்படை கட்டளை தளபதி சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக சித்த மருத்துவ பீடத்தின் பீடாதிபதியாக சித்த வைத்திய கலாநிதி திருமதி விவிஜன் சத்தியசீலன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார் என்ற செய்தியோடு கட்டமிடப்பட்ட செய்திகளாக ஆசிரியர்கள் புறக்கணிப்பு, மூன்று இளைஞர்கள் போலீசாரால் கைது, சுழிபுரத்தில் வாள் வைத்து அட்டகாசம் இளைஞனை மடக்கி பிடித்த மக்கள் என்ற செய்தியோடு ஐந்து லிட்டர் கசிப்புடன் அராலியில் ஒருவர் கைது என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. எம்பிக்களுக்கு வழங்கப்படும் சலுகைகளை குறைக்க திட்டம், பாராளுமன்றத்தின் அதிக செலவை மட்டுப்படுத்தும் நோக்கில் இந்த முடிவு. பாராளுமன்றத்தின் அதிக செலவை குறைக்க உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் சலுகைகளை குறைக்க அரசாங்கம் திட்டமிடப்பட்டுள்ளதாக ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ரூபாய் தொண்ணூறு மில்லியன் பெறுமதியான போதை மாத்திரைகள் சிக்கின. கொழும்பு துறைமுகத்தில் உள்ள கண் களஞ்சிய சாலையில் இருந்து தொண்ணூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதை மாத்திரைகளை இலங்கை சுங்க அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற முதல் அமர்வு மிக எளிமையான முறையில். பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வை மிக எளிமையான முறையில் நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹனதீர தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக ராஜாங்க அமைச்சர்கள் அனுரவின் அரசில் இல்லை, ரயிலில் பயணித்த இளைஞன் மின்கம்பத்தில் மோதி மரணம், விற்பனை நிலைய உரிமையாளர்கள் ஆயுதத்தால் தாக்கி படுகொலைகள், பெரும்போக உரமானியம் முதலாம் கட்டம் நிறைவு என்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சம்பிரதாய அரசியல்வாதிகள் பலரை அரசியலில் இருந்து நீக்கிய தேர்தல் இது, பெவ்ரல் அமைப்பு சுட்டிக்காட்டு. தேர்தல் பெறுபேறு தேர்தல் கலாச்சாரத்தை முற்றாக அரசியல் வரைபடத்தில் இருந்து அகற்றிவிட்டதாக சம்பிரதாய அரசியல்வாதிகள் பலரை அரசியல் செயல்பாட்டில் இருந்து நீக்கிவிடும் வகையில் அமைந்துள்ளது. தேர்தல் தினத்தின் வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் எந்த முறைப்பாடும் இல்லை என பெவ்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார் என்றவாறு ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ரவி கருணாநாயக்கவின் வீட்டு முன்பு பாதுகாப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், தேசிய பட்டியல் எம்பிக்கள் நியமனம் ஐக்கிய மக்கள் சக்திக்குள் முரண்பாடு என்ற செய்தியோடு தேர்தலில் தோற்கடிக்கப்பட்ட எம்பிக்கள் பலர் வெளியேற்றம் என்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மக்கள் வழங்கிய ஆதரவு பிரிவினைவாதத்திற்கு எதிரானது கூறுகிறார் விமல் வீரவன்ச. தேசிய மக்கள் சக்திக்கு வடக்கிலிருந்து கிடைக்கப்பெற்றுள்ள ஆதரவானது இனவாதத்திற்கு எதிரானது மட்டுமல்ல, பிரிவினைவாதத்திற்கும் எதிரானது என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். இரண்டு பாடசாலை மாணவிகள் பாலியல் துஷ்பிரயோகம், கணித ஆசிரியர் கைது. இரு பாடசாலை மாணவிகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் கணித ஆசிரியர் ஒருவர் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை மாலை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காலி எல்பிட்டிய பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் கடமையாற்றும் ஐம்பத்தி நான்கு வயதுடைய கணித ஆசிரியர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். அதே பாடசாலையில் ஐந்தாம் தரத்தில் கல்வி கற்கும் பத்து வயதுடைய இரு மாணவிகளே பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாகியுள்ளார் உள்ளாகியுள்ளனர் என்றவாறு இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. லொஹானின் வைத்திய அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு என்ற செய்தியோடு பல்வேறு திருட்டுச் சம்பவங்களுடன் தொடர்புடைய இளைஞன் கைது, விமலுக்கு சான்றிதழ் வழங்கிய வைத்தியருக்கு அழைப்பாணை, ஹம்பகாவில் ரயில் மோதுண்டு பாடசாலை மாணவன் உயிரிழப்பு, ருகுணு பல்கலைக்கழகத்தில் கல்விசார் கல்விசாரா சங்கங்கள் பணி பகிஷ்கரிப்பு, மரக்கறிகளின் விலை அதிகரிப்பு என்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. புலிகளின் முக்கிய தளபதிகள் பாவித்த கைத்துப்பாக்கியா? அம்பாறையில் கைதான முன்னாள் இராணுவ சிப்பாயிடம் போலீசார் தீவிர விசாரணை. அம்பாறையில் கைத்துப்பாக்கி மற்றும் நூற்றி நாற்பத்தி மூன்று தோட்டாக்களுடன் கைது செய்யப்பட்ட முன்னாள் இராணுவ சிப்பாயிடம் மேலதிக விசாரணைகள் பல கோணங்களில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அத்தோடு தமிழீழ விடுதலை புலிகளின் முக்கிய தளபதிகள் தளபதிகள் பாவித்த துப்பாக்கியா என்ற கோணத்திலும் விசாரணைகள் நடை நடாத்தப்பட உள்ளன என்றவாறு புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஐம்பது வீதத்திற்கும் அதிகமான தமிழர்கள் வாக்குரிமையை பயன்படுத்தப்படவில்லை, கோடீஸ்வரன் கவலையுடன் சுட்டிக்காட்டு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகளாக மணிப்பூரில் மீண்டும் வெடித்தது கலவரம், ஐயாயிரம் துணை இராணுவத்தினர் விரைவு. இந்தியாவின் வடகிழக்கு மாநிலமான மணிப்பூரில் மீண்டும் வன்முறை கலவரம் வெடித்துள்ளது. அங்கு தொடர்ந்து பதட்டம் நீடிப்பதால் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட கூடுதல் படைகளை அனுப்ப மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகளை பயன்படுத்துங்கள், பதவி விலகும் முன் பைடன் அதிரடி, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சவுதியில் நூறு பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றம் என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பிலிப்பைன்ஸில் கரையை கடந்த புயல் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு இஸ் இஸ்ரோவின் செயற்கைக்கோளை விண்ணில் ஏவியது ஸ்பேஸ் எக்ஸ் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா உக்ரைன் போரில் அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது குழந்தைகள் உயிரிழப்பு, ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு குழந்தைகள் காயம் என்ற யூனிசெப்பின் தகவலும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் விளையாட்டுச் செய்திகளாக ஒருநாள் தொடர் இலங்கை வசமானது, போராடி தோற்றது நியூசிலாந்து அணி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு ஆண்கள் டென்னிஸ் போட்டியில் ஜனிக் சின்டன் சாம்பியன் என்ற செய்தியும் அஸ்வினிடம் ஆட்டம் இழக்க நான் விரும்பவே மாட்டேன் என்ற செய்திகளோடு ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் மேற்கிந்திய தீவுகள் அணி வெற்றி, விராட் கோலி அதிக ஓட்டங்கள் குவித்தால் இந்தியா வெல்லும் என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதி பக்க செய்திகளாக பாதாள உலக குழுவை கட்டுப்படுத்த நடவடிக்கை அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. போதைப் பொருள் மற்றும் பாதாள உலக குழுவை கட்டுப்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். பத்ரமுல்லையில் அமைந்துள்ள அமைச்சில் தனது கடமைகளை அவர் நேற்று பொறுப்பேற்றுக் கொண்டார். அதன் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார் என்ற செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கட்டமிடப்பட்ட செய்தியாக அமைச்சரவை பேச்சாளராக நலிந்த ஜயதிஸ்ஸ நியமனம். இருபத்தி மூன்றாம் திகதி உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு என்ற காலநிலை தொடர்பான செய்தியும், பட்டதாரிகள் நிரம்பிய புதிய பாராளுமன்றம், தேசிய மக்கள் சக்தியிலிருந்து பாராளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ள அமைச்சர்களுள் பதினைந்து வைத்தியர்கள், பதினாறு சட்டத்தரணிகள் மற்றும் மூன்று பொறியியலாளர்கள் மற்றும் அதிபர் ஆசிரியர்கள் உள்ளிட்ட சுமார் ஐம்பதிற்கும் அதிகமான கல்வியலாளர்கள் உள்ளடங்குகின்றனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகின்றது. இலங்கையிலிருந்து கடத்தப்பட்ட தங்கம் இந்தியாவில் சிக்கியது. தேர்தல் பிரச்சார செலவின விவர திட்டத்தை கையளிக்க வேட்பாளர்களுக்கு அறிவுறுத்தல். தேசிய மக்கள் சக்தியின் நாற்பத்தி மூன்று எம்பிக்கள் எதிர்க்கட்சி இருக்கையில் அமருவார்கள். யாழ் சென்னை இடையேயான விமான சேவை இடைநிறுத்தம். யாழ்ப்பாணம் சென்னை இடையேயான விமான சேவையை அலியன்ஸ் ஏர் விமான சேவை நிறுவனம் இடைநிறுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து சென்னைக்கு தினமும் சேவையில் ஈடுபட்டு வந்த இந்திய விமான சேவையான அலியன்ஸ் ஏர் நிறுவனமானது தனது சேவையை இம்மாதம் முதல் இடைநிறுத்துவதாக இந்த செய்திகள் காணப்படுகின்றது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகை இன்று பிரசுரித்துள்ள செய்திகள். தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையின் செய்தியின் மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம்.
அனுசரணை வழங்கிக் கொண்டிருப்போர்.
எண்ணெய் அனைத்தையும் சுலபமாக நீக்குகிறது. Star dish wash magic top.
Valampuri நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக தமிழ் மக்கள் தெற்கு அரசியலுடன் இணைந்தமை மகிழ்ச்சி, யாழில் சீன தூதுவர் கீ சென் ஹொங் தெரிவிப்பு என்ற செய்தியோடு காணப்படுகிறது. தமிழ் மக்கள் தெற்கு அரசியலுடன் இணைந்தமை மகிழ்ச்சியான விடயம் என யாழ்ப்பாணத்தில் இலங்கைக்கான சீன தூதுவர் தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக பத்தாவது பாராளுமன்றத்தின் கன்னி அமர்வு நாளை ஜனாதிபதி கொள்கை பிரகடன பிரகடன உரை நிகழ்த்துவார் என்ற செய்தியும், மாவீரர் வாரம் நாளை ஆரம்பம், தமிழ் மக்களின் விடுதலை போராட்டத்தில் உயிர் நீத்த வீர மறவர்களை நினைவு கூறும் மாவீரர் அனுஷ்டிப்பு வாரம் நாளை வியாழக்கிழமை முதல் ஆரம்பமாக உள்ளது. விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு தமது இன்னுயிரை மக்களுக்காக தியாகம் செய்த அந்த வீரர்களுக்கான வாரம் நாளை முதல் ஆரம்பிக்கப்படுகிறது என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. விவசாயிகளின் பிரச்சினைக்கு தீர்வு அமைச்சர் லால்காந்த் என்ற செய்தியோடு யாழ் சென்னை விமான சேவை இடைநிறுத்தம் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், வங்காள விரிகுடாவில் வலுவடையும் தாளமுக்கம் என்ற செய்தியோடு தமிழ் மக்களின் ஆதரவை பெற்ற அனுர மாயாஜால வித்தைக்காரர் உதய கம்மன்பில என்ற செய்தி காணப்படுகிறது.
வடக்கு மற்றும் கிழக்கு தமிழ் மக்களின் ஆதரவை முழுமையாக பெற்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாயாயால வித்தைக்காரர் என்றே குறிப்பிட வேண்டும் என்று உதயன் கம்மன்பில தெரிவித்திருக்கிறார். மழையால் யாழில் இரண்டு குடும்பங்கள் பாதிப்பு, பிரசவத்தின் போது தாயும் சேயும் மரணம், மன்னார் வைத்தியசாலையில் சுகயீனம் என குற்ற கவனயீனம் என குற்றச்சாட்டு என்ற செய்தியோடு வாளுடன் அட்டகாசம் சுழிபுரத்தில் இளைஞன் ஐயப்புடைப்பு என்ற செய்தியும், சபைத் தலைவராக பிமல், பிரதமராக பிரதம கொறடாவாக நலிந்த என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளினுடைய உட்பக்க செய்திகளை பார்த்தால், திருமதி விவியன் சத்தியசீலன் சித்த மருத்துவத்துறையின் பீடாதிபதியாக தெரிவு. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் சித்த மருத்துவத்தின் பீடாதிபதியாக சித்த வைத்திய கலாநிதி திருமதி விவியன் சத்தியசீலன் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியோடும், தொழிலதிபர் கிருபாகரன் காலமானார். பிரபல தொழிலதிபரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர்களில் ஒருவர் ஒருவரான அழகசுந்தரம் கிருபாகரன் காலமாகியிருக்கிறார். உடல்நலக் குறைவு காரணமாக யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று உயிரிழந்திருக்கிறார். மறைந்த கிருபாகரன் நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்டமையும் குறிப்பிடத்தக்கது. அமைச்சர்களின் செயலாளர்களுக்கு நியமனம் என்ற செய்தியோடும், அராலியில் கசிப்புடன் சந்தேக நபர் கைது, அமைச்சரவையை கண்காணிக்க விசேட குழு நியமனம், அனுரவின் அடுத்த அதிரடி. தேசிய மக்கள் சக்தியின் புதிய அமைச்சரவையை கண்காணிப்பதற்கு விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட உள்ளது என்ற செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உயரும் தேங்காய் விலை. இலங்கையில் தேங்காய்க்கான விலை நாளாந்தம் உச்சம் தொட்டு வருகிறது. அந்த வகையில் சந்தையில் தேங்காயின் விலை நுகர்வோர் வாங்க முடியாத அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. ஒரு தேங்காய் நூற்றி நாற்பது தொடக்கம் நூற்றி எண்பது இருநூறு ஆக உயர்ந்திருக்கிறது. தேங்காய் விலை உயர்வை தொடர்ந்து அரசாங்கம் கட்டுப்பாட்டு விலையை தேங் தேங்காய்களுக்கு விதிப்பதற்கு முடிவெடுத்திருக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விஜித கேரத்திற்கு ஜெய்சங்கர் வாழ்த்து என்ற செய்தியும், பாராளுமன்ற உறுப்பினர்களின் சலுகைகள் குறைப்பு திட்டமிடும் அரசு என்ற செய்தியோடு மாபியாக்களிடமிருந்து மக்களை பாதுகாப்போம் அமைச்சர் சமரசிங்க என்ற செய்தியும், ராஜாங்க அமைச்சர்களுக்கு அனுர அரசில் இடமில்லை என்ற செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளை பார்த்தால், கிண்ணத்தை சுவீகரித்தது பண்டாரவன்னியன் அணி. கலைஞர் கிரிக்கெட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு போட்டியில் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்றது பண்டாரவன்னியன் அணி என்ற செய்தி காணப்படுகிறது. யாழ் மாவட்டம் இசைக்குழு கலைஞர் சங்கம் மாவட்டத்தில் உள்ள இசைக்குழுக்களில் உள்ள கலைஞர்களை ஒன்றிணைத்து இசைக்கலைஞர்களுக்கு இடையிலே நல்லுறவையும் புரிந்துணர்வையும் ஏற்படுத்துவதற்காக நடாத்தப்பட்ட கலைஞர் கிரிக்கெட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எனும் துடுப்பாட்ட தொடர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அரியாலை காசிப்பிள்ளை அரங்க மைதானத்தில் இடம்பெற்றது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்த்தால், யாழ் சிறுமி பிரியங்கா சூப்பர் சிங்கர் ஜூனியரில் கலந்து கொள்கிறார் என்ற செய்தி காணப்படுகிறது. தென்னிந்தியாவில் விஜய் தொலைக்காட்சி தயாரித்து வழங்கி வரும் சூப்பர் சிங்கர் ஜூனியர் பத்தாவது போட்டியில் யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த சிந்து மயூரன் பிரியங்கா என்ற பதினோரு வயதுடைய சிறுமி போட்டியிடவிருக்கிறார். குறித்த சிறுமி சிறுவயது முதல் இசையில் ஆர்வம் காட்டி வந்த நிலையில் கடந்த தை மாதம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற இசை நிகழ்வின் மூலம் முன்னணி பாடகராக அறிமுகமானார். இந்நிலையில் விஜய் தொலைக்காட்சியின் சூப்பர் சிங்கர் பத்தாவது தொடரில் போட்டியாளர்களில் ஒருவராக கலந்து கொள்ள இருக்க இருக்கிறார் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. குறித்த போட்டியின் போட்டியாளர்கள் தெரிவுகள் யாவும் நிறைவேற்ற நிலையில் பாடல் போட்டியானது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ஆறு முப்பது மணிக்கு தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு ஒளிபரப்பப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நெல்லை நகர் நாவலர் பெருமானின் நினைவு வைபவம் என்ற செய்தியும், சக்கோட்டை முன்ன முனைக்கு சீன தூதுவர் குழு விஜயம், புங்குடுதீவு பொது நூலகத்தின் தேசிய வாசிப்பு மாதம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக கேரளா கஞ்சா பொதியுடன் மன்னாரில் ஒருவர் கைது, ஊடக பேச்சாளராக வைத்தியர் நலிந்த ஜெயதிஸ்ஸ என்ற செய்தியும் காணப்படுகிறது. வெளிநாட்டு செய்திகளை பார்த்தால் இது உலகப் போருக்கு வழிவகுக்கும், அமெரிக்காவை எச்சரிக்கும் ரஷ்யா. நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைனுக்கு அமெரிக்கா அனுமதி அளித்திருப்பது உலகப் போருக்கு வழிவகுக்கும் என ரஷ்யா எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அதிமுகவுடன் கைகோர்க்குமா தமிழக வெற்றி கழகம் என்ற செய்தியும், எச்சரிக்கை சைரன் ஒலிக்க இஸ்ரேலுக்குள் புகுந்த ராக்கெட்டுகள் என்ற செய்தியோடு சீன மக்கள் தொகை பாதியாக குறையும் ஐநா கணிப்பு, சவுதி கட்டப்போகும் பிரமாண்ட உலக கிண்ண கை கால்பந்தாட்ட மைதானம் வெளியானது மாதிரி மைதான வரைபடம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக முள்ளிவாய்க்காலில் அஞ்சலி செலுத்திய கஜேந்திரகுமார் என்ற செய்தி காணப்படுகிறது. ஆசிரியர் மீது தாக்குதல் நடத்திய மூன்று இளைஞர்கள் கைது என்ற செய்தியோடும், திக்கம் வடிசாலை மோசடிகள் விசாரணைக்கு உட்படுத்தப்படும் பனை அபிவிருத்தி சபை தலைவர் என்ற செய்தியோடும், வலம்புரி நாளிதழுடைய ஆசிரியர் நாமல் ராயபக்சா தெரிவிப்பு, கார்த்திகை வாசம் மலர் கண்காட்சி என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக திருமலையில் விபத்து, ஒருவர் உயிரிழப்பு என்ற செய்தியோடு, தேர்தலின் பின்னர் இதுவரை முறைப்பாடுகள் எதுவும் பதிவாகவில்லை பவுரல் சுட்டிக்காட்டுகின்ற செய்தியோடும், யாழில் விபத்து, மூவர் படுகாயம், வடக்கில் இனவாதத்துக்கு இடமில்லை அமைச்சர் சந்திரசேகர் என்ற செய்திகள் தான் வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் நாளிதழோடு இணைந்திருப்போம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக பிரிக்கப்படாத இலங்கையை சீனா எப்போதும் ஆதரிக்கும், யாழ்ப்பாணத்தில் வைத்து சீன தூதுவர் தெரிவிப்பு. பிரிக்கப்படாத ஒன்றுபட்ட இலங்கைக்குள் அனைத்து மக்களும் இலங்கையர்களாக வாழ்வதை சீனா எப்போதும் ஆதரிக்கும் என்று சீன தூதுவர் she Shen Gong தெரிவித்துள்ளார். கட்டமிடப்பட்ட செய்திகளாக இடதுசாரி அரசாங்கம் என இலங்கையை பார்க்கவும் வெளிவிவகார கொள்கை மாறாது, நீண்ட வாதத்திற்கு சீனா முற்றுப்புள்ளி. தொழிலதிபர் கிருபா நேற்று காலமானார், சபை முதல்வராக பிமல் ரத்நாயக்க என்றவாறு கட்டமிடப்பட்ட செய்திகள் முற்பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக இந்திய இலங்கை உறவு வலுவாக்கட்டும் சீன தூதுவரின் விருப்பம், யாழ் பல்கலைக்கழகம் ஒத்துழைப்பதில்லை சீன கல்வி திட்டங்களுக்கு என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துடன் கல்வித்துறை ரீதியிலான செயற்திட்டங்களை மேற்கொள்ள முயற்சிக்கும் போது பல்கலைக்கழக பிரதிநிதிகளிடமிருந்து எமக்கு போதிய ஒத்துழைப்பு கிடைக்கப்படுவதில்லை என்று சீன தூதுவர் குற்றச்சாட்டியுள்ளார் என்றவாறு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பிரசவத்திற்காக சேர்க்கப்பட்ட தாயும் சேயும் பரிதாபச்சாவு, மருத்துவ தவறே காரணம் என உறவினர்கள் போராட்டம். வல்லைவழியில் விபத்து, மூவருக்கு படுகாயம். இந்திய மீனவர்களை தடுப்பதில் உறுதி, கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவிப்பு என்ற செய்தியோடு வாளுடன் அடாவடித்தனம், இளைஞர் மடக்கி பிடிப்பு என்றவாறு உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். புதிய அரசமைப்பை உருவாக்க ஆதரவு, ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவிப்பு. அரசமைப்பின் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் பற்றி கதைப்பதற்கான தருணம் இதுவல்ல. எனவே வழங்கிய உறுதிமொழியின் பிரகாரம் புதிய அரசமைப்பை இயற்றுவதற்குரிய பணிகளை தேசிய மக்கள் சக்தி முன்னெடுக்க வேண்டும், அதற்கு ஆதரவு வழங்கப்படும் என்று பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகின்றது. சபாநாயகராக நிஹால் ஹலபதி, முதலாவது அமர்வு எளிமையாக நடக்கும், நாடாளுமன்ற செயலாளர் தெரிவிப்பு. கட்டமிடப்பட்ட செய்தியாக நாடாளுமன்றம் வர ரணில் முயற்சி, போலீஸ் அதிகாரிகள் இவ்வாரம் இடம் மாற்றம் என்றவாறு இந்த இந்த செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இனவாதத்தை நிராகரிப்பதற்கே தேசிய மக்கள் சக்திக்கும் மக்கள் ஆணை, தயாஸ்ரீ தெரிவிப்பு. தேசிய மக்கள் சக்திக்கு கிடைக்கப்பெற்றுள்ள மக்கள் ஆணையூடாக இனவாதம் மற்றும் சந்தர்ப்பவாத அரசியலும் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இப்படியானதொரு ஆணை எந்த ஒரு கட்சிக்கும் கிடைக்கப்பெறவில்லை என்றவாறு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அமைச்சரவையை கண்காணிக்க குழு, ஊழல் மோசடிகள் இடம்பெறுவதனை தடுத்து நிறுத்தும் நோக்கில் புதிய அமைச்சரவையை கண்காணிப்பதற்கு விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக பத்து பேரை கொண்ட விசேட குழு ஒன்றே நியமிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பெரும்போக உரமானியம் முதற்கட்ட பணிவு நிறைவு, ஒன்று தசம் இருபத்தி ஒன்பது பில்லியன் ஒதுக்கீடு. கட்டமிடப்பட்ட செய்தியாக டெங்கு அதிகரிப்பு, நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி இவ்வருடத்தில் இதுவரையான காலப்பகுதிக்குள் நாற்பத்தி நாலாயிரம் டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கட்டமிடப்பட்ட செய்தியாக ஈஸ்டர் தாக்குதல் இழப்பீட்டு விவகாரம் உயர் நீதிமன்றத்திற்கு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான இழப்பீடு வழங்குவது பற்றி பற்றிய விவரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி உயர் நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. நேற்று முன்தினம் திங்கட்கிழமை உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களின் அடிப்படையில் உரிமை மீறல் மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது இழப்பீடு வழங்குவது பற்றிய விவரம் உயர் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டதோடு முன்னூற்றி பதினோரு பில்லியன் ரூபாய் இழப்பீடாக வழங்கப்பட உள்ளது என்றவாறு இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மாவீரர் நாளுக்கு தயாராகும் சம்பூர் ஆலங்குளம். மாவீரர் தினத்தை முன்னிட்டு சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் தின ஏற்பாட்டு குழுவினரால் நேற்று காலை குறித்த சிரமதான பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்றவாறு செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வவுனியா பாடசாலையில் ஆசிரியர் மீது தாக்குதல் கண்டித்து போராட்டம் என்ற செய்திகளோடு சலுகைகள் மட்டுப்பாடு ஆராய்வதற்கு குழு, நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய கொடுப்பனவுகள் சலுகைகளை குறைப்பது பற்றி தீர்மானிப்பதற்கென குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
எட்டு வெளிநாட்டவர்கள் கட்டுநாயக்கவில் கைது, கேரள கஞ்சாவுடன் சந்தேக நபர் கைது என்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கட்டமிடப்பட்ட செய்தியாக நம்பிக்கையை காப்பாற்றுவேன் சத்தியலிங்கம் தெரிவிப்பு. வடக்கு கிழக்கின் மாற்றம் உள்நோக்கமற்றதாயின் மகிழ்வு உதய கம்மம்பில தெரிவிப்பு. எந்தவித உள்நோக்கமுமின்றி தேசிய மக்கள் சக்திக்கு வடக்கு கிழக்கின் ஆதரவு கிடைக்க பெற்றிருந்தால் அது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விடயம் என பிவிதுரு ஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்மம்பில தெரிவித்துள்ளார். மாணவிகள் துஷ்பிரயோகம் கணித பாட ஆசிரியர் கைது என்ற செய்தியோடு கட்டமிடப்பட்ட செய்தியாக விஜித ஹேரத்திற்கு ஜெயசங்கர் வாழ்த்து என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வலிகாமம் தெற்கில் டெங்கு களத்தரி களத்தரிசிப்பு. டெங்கு நோயை தடுக்கும் முகமாக டெங்கு நோய் தடுப்பு தொடர் தொடர்பான வீட்டு தரிசிப்பு வலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்குட்பட்ட பகுதியில் இன்று புதன்கிழமை இடம்பெறவுள்ளது. விசேட கழிவகற்றல் நடவடிக்கைகளுக்காக வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் கழிவகற்றல் வாகனமும் வருகை தரவுள்ளதாக பொதுமக்களுக்கான செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. உயிராபத்தான நிலையில் கண்டாவளை பிரதான வீதி மக்கள் விசனம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு பெண்ணை கொன்று தானும் உயிர் மாட்பு. பெண்ணொருவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்து மற்றுமொரு பெண்ணை படுகாயமடைய செய்த சந்தேக நபர் ஒருவர் தனது வீட்டுக்கு சென்று தூக்கிட்டு உயிர் மாய்த்து கொண்டுள்ளார். இச்சம்பவம் மொரவெவ போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட வண்ணக்குளம் பகுதியில் பதிவாகியுள்ளது. முப்பத்தி வயது முப்பத்தைந்து வயதுடைய பெண் ஒருவரும் முப்பது வயதுடைய ஆண் ஒருவருமே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்கள் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. உதயன் பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்திகளாக அமெரிக்க ஏவுகணையை பயன்படுத்தினால் உக்ரைன் மீது நிச்சயம் அணுவாயுத தாக்கல். அமெரிக்கா வழங்கிய நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்தும் பட்சத்தில் உக்ரைன் மீது அணுவாயுத தாக்குதல் நடாத்தப்படும் என்று ரஷ்யா அறிவித்துள்ளதாக செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கட்டமிடப்பட்ட செய்தியாக ஊடகவியலாளர் ரஞ்சன் நேற்று காலமானார். ஊடகவியலாளர் ரஞ்சன் நேற்று காலமானார். திடீர் சுகவீனமுற்ற நிலையில் கிளிநொச்சி மாவட்ட மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி நேற்று மாலை காலம் காலமானார் என்று மருத்துவமனை வட்டாரம் தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவைதான் இன்று உதய நாளிதழ் தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் ஒரு சிறிய விடி விளம்பர இடைவேளையை தொடர்ந்து சந்திக்கலாம்.
அனுசரணை வழங்கியோர்.
எண்ணெய் அனைத்தையும் சுலபமாக நீக்குகிறது. Star dish wash magic top.